அதிமுகவில் இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதிமுகங்கிற ஒரு வார்த்தைக்காக அவங்க பணத்தை பல விஷயத்தை செலவழிச்சு அதை வாங்கியிருக்காங்க, கையில் வாங்கியிருக்காங்க. அது எப்படி எப்படி செலவழிச்சு அவங்க கைக்கு போச்சுங்கிறது ஊருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், ஆனால் வெளியே சொல்ல மாட்டீங்க. அது மாதிரி தான் நடந்திருக்கு. நாங்கள் வந்து அதிமுகவோட ஒரிஜினலாக AIADMK. நான் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் சொல்லி கேட்டுங்க, நான் 67 எம்ஜிஆர் மன்றம் ஆரம்பிச்சேன். நான் வந்து ஓபிஎஸ் கூட தான் இருக்கேன். ஓபிஎஸோட நிற்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து அம்மா வந்து ஓபிஎஸ் 3 தடவை வந்து முதலமைச்சர் ஆகினார். அந்த அம்மா ஏற்றுக்கிறக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய வந்து அம்மா வந்து அவரை ஒன்றும் பெருசாக வந்து ஏற்றுக்கிட்டு பெரிய பெரிய அளவில் கொண்டு வரல. அம்மா கொண்டு வந்தது ஒரே ஆள் ஓபிஎஸ் தான். வேற என்ன சொல்லுங்க
இப்ப கட்சியை தலைமையகத்தை அடிச்சு நொறுக்குவாங்களை எப்படிங்க சேர்க்க முடியும் அப்படின்னு இருக்காரு edappadi.
அப்படி சொல்லியிருக்காருல, அதுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். AIADMK வந்து அம்மா இருக்கப்பவும் சரி, தலைவர் அம்மா இருக்கப்போ 1.5 கோடி தொண்டர்கள் இருந்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த 1.5 கோடி தொண்டர்களும் இருந்தாங்க. அதாவது தலைமை கழகத்தை அடிச்சு நொறுக்கிறத மட்டும் திருப்பி திருப்பி பேசினாரு. கொடநாட்டில் 6 கொலை நடந்திருக்கு. 6 கொலையில 1.5 லட்சம் பேர், 1.5 லட்சம் கோடி இருக்குல்ல, அது யார் பேரா வந்துச்சா? யார் பேர் வந்துச்சு? 1.5 கோடி AIADMK இருக்க அது பேர் யார் பேருமே அந்த கொலை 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 வரல. 6 பேர் கொலை கொலை நடத்தல, ஒரே ஒரு ஆள் பேர் மட்டும் தான் வருது. அது யார் பேரும் உங்களுக்கே தெரியும். அதை பார்த்துக்கோ.
இப்ப நீங்க செங்கோட்டையனை பார்க்க போறீங்க, இது ஓபிஎஸ் சொல்லி தான் போறீங்களா?
நாங்கள் நோ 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 யார் சொல்லி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் யார் சொல்லி நாங்கள் அரசியல் பண்ணலை. நாங்கள் எங்களுடைய மனசாட்சிக்கு அரசியல் பண்ணுறோம், அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே வந்திருக்க பூரா வந்து யாரும் சொல்லி வரல, அவங்களா வந்தவங்க தான்.
இல்ல உங்களுக்கு இப்ப நீங்க போறது அவருக்கு தெரிஞ்சு போறீங்களா? அப்படி
அதை பற்றி எனக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் தெரியாது, தெரியாது தெரிஞ்சாலும் தெரியாது, அதை பற்றி கவலை எங்களுக்கு.
ஒருங்கிணைப்பு தான் உங்க முடிவு. ஒரு முடிவு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சந்தேகம் கிடையாது. அதாவது ஒரு தலைவனாக இருக்கவனுக்கு கூடிய தகுதி என்னன்னு சொன்னால் மன்னிச்சு ஏற்றுக்கிறக்கூடியவன் வந்து தலைவன், உண்மையான தலைவன். அம்மா தலைவர் வந்து தலைவர் காலத்தை வந்து மதுரை முத்தண்ணன் வந்து சொன்னார், இந்த மாதிரி 1000 என்ன படம் உலகம் சுற்றுப்பாடு வெளியே நாங்கள் சீலை கட்டிக்கிறேன்னு சொல்லி சொன்னார்.
உலகம் சுற்றி வாழ் படத்தை வெளியேற மாட்டேன்.
அவருக்கு கடைசியில் உலகம் சுற்றுப்பாடு வெளியேறி அவருக்கு சீலை நிறைய பேர் அனுப்பி விட்டாங்க. அப்படிப்பட்ட ஆளை தலைவர் சேர்த்துக்கிட்டார். அப்படி கட்சியை சேர்த்து மேயராக்கினார். அதற்கு அடுத்த வழியாக இருந்தால் அம்மா வந்து சொன்ன எஸ்டிஎஸ் நமது கழகம் ஆரம்பிச்சாரு, அவரையும் ஏற்றுக்கிட்டாரு. அம்மா வந்து காளிமுத்தண்ணே ஒரு கூட்டத்தை ரொம்ப ரொம்ப தரக்குறைவா பேசினார். அவங்களெல்லாம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. அதே உண்மையான தலைவர் கல்யாணம். இன்னைக்கு இருக்க அவருக்கு தலைவரே கிடையாது. தலைவருக்கு உண்டான தகுதி அவருக்கு கிடையாது.
சரி, இன்னும் பலரும் போய் பல மாவட்டம் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா நிச்சயமா எல்லாருமே வந்து அதாவது நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது செங்கோட்டையன் வந்து அவரை பாக்குறாங்கன்னு சொன்னா அவர் எதுக்காக பாக்குறாங்க? அவருடைய கோரிக்கை, அவர் சொல்ற நல்ல வார்த்தை நல்லா இருக்கு. இது ஓபிஎஸ் என்ன சொல்றாரோ அதே தான் செங்கோட்டையன் சொல்றாரு. இப்ப நாங்களாம் செங்கோட்டையை பார்க்க காரணமே வந்து ஓபிஎஸ் சொன்ன கருத்தை அவர் வலியுறுத்த இருக்கிற காரணத்தை நாங்களும் போறோம்.
சரிம்மா.
இதை ஒன்றும் நல்லா கட்டுக்கோங்க. அடிக்கடி வந்து edappadi சொல்றாரு, தலைமை கழகத்தை அடிச்சு நொறுக்கணும், அடிச்சு நொறுக்கணும்னு சொல்லி. அதுக்கு பதில் வார்த்தை நீங்க கட்டாயமா போறா தான் போறது, மொத்தம் போடாம.
இப்ப தலைமை கழகத்தினுடைய சமாச்சாரம் பேசும்போது.